21. என் தாயின் கருப்பையின்றி பிறந்த மேனியனாய் யான் வந்தேன். அங்கே திரும்புகையில் பிறந்த மேனியனாய் யான் செல்வேன். ஆண்டவர் அளித்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார். ஆண்டவரின் பெயர் என்று கூறினார்.
அந்த அளவுக்கு ஞானமும் பகுத்தறிவும் நிறைந்த உள்ளத்தை உனக்கு வழங்குகிறேன். இன்னும் நீ கேளாத செல்வத்தையும் புகழையும் உனக்குத் தருவேன். ஆகையால் உன் வாழ்நாள் முழுவதிலும் உனக்கு இணையான அரசன் எவனும் இரான். 1 அரசர்கள் 3:13.
சாரா எழுந்து நின்றாள். அவர்கள் மன்றாடத் தொடங்கி தங்களைக் காத்தருளுமாறு வேண்டினர். தோபியா பின்வருமாறு வேண்டினர். எங்கள் மூதாதையர் இறைவா போற்றி. உமது பெயர் என்றென்றும் எல்லாத் தலைமுறைக்கும் போற்றி. வானங்களும் உம் படைப்பு அனைத்தும் உம்மைப் போற்றுக. தோபீது 8:5.
நீ திரும்பிப் போய் என் மக்களின் தலைவனான எசேக்கியாவை நோக்கி, உன் தந்தை தாவீதின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: உன் மன்றாட்டைக் கேட்டேன், கண்ணீரையும் கண்டேன். இதோ உன்னைக் குணப்படுத்துவேன். இன்றைக்கு மூன்றாம் நாள். நீ ஆண்டவராகிய எனது இல்லத்துக்குச் செல்வாய். 2 அரசர்கள் 20வது அதிகாரம் 5வது வசனம்.
அந்த அளவுக்கு ஞானமும் பகுத்தறிவும் நிறைந்த உள்ளத்தை உனக்கு தருகிறேன். இன்னும் நீ கேளாத புகழையும் செல்வத்தையும் உனக்கு தருவேன். ஆகையால் உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு இணையான அரசன் எவனும் இரான். 1 அரசர்கள் 3:13.
ஆகவே நீங்கள் இவ்வாறு வேண்டுங்கள். விண்ணுலகில் எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதெனப் போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணிலும் நிறைவேறுக. மத்தேயு 6:9-10.
இயேசு பரிசேயர் அல்ல, வரி தண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார். ஏனெனில் தம்மைத் தாமே உயர்த்துவோர் தாழ்த்தப் பெறுவர், தம்மைத் தாமே தாழ்த்துவோர் உயர்த்தப் பெறுவர் என்று நான் உங்களுக்குச் சொல்கிறேன். லூக்கா 18:14.
நீ திரும்பிப் போய் என் மக்களின் தலைவனாகிய எசேக்கியாவை நோக்கி, தந்தை தாவீதின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: உன் மன்றாட்டைக் கேட்டேன், உன் கண்ணீரையும் கண்டேன். இதோ உன்னைக் குணப்படுத்துவேன். இன்றைக்கு மூன்றாம் நாள். நீ ஆண்டவராகிய எனது இல்லத்துக்குச் செல்வாய். 2 அரசர்கள் 20:5.